தமிழ்நாடு கவர்மெண்ட் கலைமாமணி அவார்டு அறிவிச்சிருக்கிறாங்க. முக்கியமா ஒருத்தருக்கு அறிவிச்சது மட்டும் இன்னைக்கு விமர்சனமாயிருக்கு. K K C Balu
Kongu Velala counter வீட்டு பெண்கள் இந்த கலையை கற்றுக்கொள்ள வரவும், கொங்கு வேளாள கவுண்டர் வீட்டு பசங்க இதை கத்துக்க வரவும் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து விளம்பரமே படுத்துறாரு.
இப்போ விளம்பரப்படுத்துறாருன்னா அந்த போஸ்டர் அடிக்கிறது, இந்த மாதிரி இங்க வள்ளி கும்மி நடத்துறோம் வாங்க அப்படின்னு சொல்றது வந்து இந்த ஜாதி பெண்கள் மட்டும் வாங்கன்னு சொல்லி அறிவிக்கிறாரா?
அப்படி அறிவிப்பே அப்படிதான் அவர் பண்றாராம். அப்படிதான் அவர் அறிவிப்பே பண்றாராம். நான் இப்படி சத்தியம் கேட்பதால நீங்க என்ன வந்து சாதி வெறியன்னு சொல்லுவீங்கன்னா, ஆமா நான் சாதி வெறியன் தான் அவரே ஒத்துக்கிறாரு. தன்னை சாதி வெறியன்னு பொதுவெளியில கிளைம் பண்ணிக்கக்கூடிய ஒருத்தருக்கு கலைமாமணி கொடுக்கணுமா அப்படிங்கறது தான் நீங்க கேள்வி.
சரி, அவரு ஒரு பக்கம் சாதி வெறியரா இருக்கிறாரு, அவரோட மனநிலை எப்படி இருக்கு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வள்ளி கும்மின்றது ஒரு கலை தானே, அதை அவர் தொடர்ச்சியா பண்றாரு, அதுக்கு கலைமாமணி தராங்க அப்படின்னு சொல்ற போது அதுக்கு வந்து தரக்கூடாது அப்படின்னு சொல்றது எப்படி ஏத்துக்கிறது?
இவர் வந்து கலையை வளர்க்கல, அவர் இந்த கலையை பயன்படுத்தி தன்னுடைய சாதியத்தை வந்து சாதி வெறியை அவர் வளர்த்துக்கிறார். இப்படி பண்ணிருங்க, சிறந்த திரைப்பட தயாரிப்பாளருக்கு வந்து ஏ எம் சௌதரிக்கு கொடுத்துருங்க, இவர் அரிநாடார் இருந்தார்ல அவருக்கு கொடுத்துருங்க, அவருக்கு வந்து ஒரு சிறந்த சமூக செயற்பாட்டாளர்னு அவருக்கு கொடுத்துருங்க, கோகுல்ராஜ் கொலை வழக்குல வந்து கொலை குற்றவாளி இப்ப சிறையில் இருக்கிறாரு யுவராஜ், அவருக்கும் கொடுத்துருங்க.
யுவராஜ் இல்லை, இப்படி எல்லாரும் கொடுத்துட முடியாது இல்லையா? கிரைட்டேரியான்னு ஒன்று இருக்குல்ல ஒரு அவார்டுக்கு.
ஆனா அப்ப இப்ப K K C Balu நீங்க தேர்ந்தெடுக்கும் போது அந்த கிரைட்டீரியா எங்க போச்சுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப நீங்க வந்து பெரியாரிய சிந்தனையை பேசுற நபருக்கும் வந்து கலைமாமணி கொடுக்குறீங்க, இப்படி சாதியவாத எண்ணம் கொண்டவருக்கும் கொடுக்குறீங்க அப்படின்னா அப்ப நீங்க வந்து இவர்கள் என்னவா நீங்க கன்சிடர் பண்றீங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்ல. அதை தான் நம்ம கேட்கிறோம். அப்ப நீங்க இதை எப்படி கன்சிடர் பண்ணீங்க, யார் இது வந்து ஒப்புதல் கொடுத்தா, யார் இவங்களை வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்கிறதுலாம் புரியாத விஷயமா இருக்குது.
அருவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு யூடியூப் ரூட்டர்ஸின் மூன்றாவது தூண் என்று அழைக்கப்படக்கூடிய Potter அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசுவோம். வணக்கம்.
ஒரு இன்டர்வியூக்கு இவ்வளவு துதிபாடல் தேவையில்லை.
தமிழ்நாடு கவர்மெண்ட் கலைமாமணி அவார்டு அறிவிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு பேர்கிட்ட அறிவிச்சிருக்கிறாங்க. அதில் நிறைய தெரிந்த முகங்கள், மணிகண்டன், எஸ் ஜே சூர்யா போன்ற பல பேர் இருக்கிறாங்க. முக்கியமாக ஒருத்தருக்கு அறிவிச்சது மட்டும் இன்னைக்கு விமர்சனமாயிருக்கு. K K C Balu அப்படின்ற ஒரு நபருக்கு. யார் இந்த K K C Balu அப்படின்றது நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தெரிஞ்ச முகங்களாகவும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது, இவருக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்றலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது ஏன் விமர்சனமாச்சு அப்படின்ற கேள்வி தான் இப்போ உங்கள்கிட்ட வைக்கிறேன், சொல்லுங்க.
கிட்டத்தட்ட தொண்ணூறு பேருக்கு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் விருது. ஆனா இவருக்கு மட்டும் கொடுக்கவே கூடாது அப்படின்னு ஏன் விமர்சனம் வருது அப்படின்னா, அந்த நபர் யார், முதல்ல நீங்க கேட்டது யார் அந்த K K C Balu அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடணும்.
ஆமாம், ஆ
அவர் யார் அப்படின்னா உங்களுக்கு நினைவிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் வாக்குலன்னு நினைக்கிறேன் ஒரு வீடியோ வந்து ஒன்று வைரல் ஆகுது. என்னன்னா, ஒரு நபர் வந்து ஒரு வள்ளிக்கும்மி ஆர்கனைசரு, அது மாதிரி சத்தியம் சத்தியமே பாடிக்கிட்டே வருவார்.
இந்த பா மைக்கில் பாடிக்கிட்டே. ஆமாம்,
என்ன அப்படின்னா, அங்கே வள்ளி கும்மி ஆடிக்கிட்டு இருக்கிற பெண்கள் எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சு, நீங்கள் எல்லாரும் வந்து சத்தியப்பிரமாணம் வந்து மேற்கொள்ளுங்க, நாங்கள் வந்து கவுண்டர் வீட்டு பசங்களை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து கேட்பார். சத்தியம் சத்தியமே சின்னமலை சத்தியமே, கவுண்டர் வீட்டு பிள்ளைகளை மட்டுமே கல்யாணம் செய்துக்குவோமே அப்படின்ற மாதிரி அவர் கேட்பார்.
இது வந்து போன வருஷமா
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தி மூணில் ஆமாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஓகே,
அப்பயே வந்து அது பயங்கர விமர்சனத்துக்குள்ளாச்சு. ஏன் அப்படின்னா, நமக்கு விருப்பப்படுகிற ஒரு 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 இணையை தேர்ந்தெடுத்துக்கிறது அப்படிங்கிறது வந்து கான்ஸ்டிடியூஷனல் ரைட் நமக்கு இல்லையா? அப்போது ஒரு தனிநபர் விருப்பத்தை மீறி ஒருத்தர் வந்து ஒரு எமோஷ்னல் பிளாக்மெயிலிங் போல வந்து ஒரு சத்தியப்பிரமாணம் வாங்குறது இருக்குல்ல, அது ரொம்ப வந்து அபத்தமானது, அறிவிலித்தனமானது. இது ஈவன் வந்து அந்த சத்தியப்பிரமாண வீடியோலேயே பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் அந்த சிறுமிகள் பெண்கள் எல்லாமே இருப்பாங்க, சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவர் கேட்டவுடனே சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஓகே.
அப்போ அது எவ்வளோ நகைப்புக்குள்ளான விஷயம் இந்த காலகட்டத்தில், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த காலகட்டத்தில் அது எவ்வளோ நகைப்புக்குள்ளான ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் அதை பற்றி எந்த வித கூச்சமும் இல்லாமல் அந்த நபர் கேட்டார். இப்போ நமக்கு இதில் தான் ஒரு கேள்வி வருது, அப்படி பெண்களை நிப்பாட்டி இதே போல் நீங்கள் வாங்கினீங்கல்ல, ஏன் ஆண்களை நிப்பாட்டி நீங்கள் ஏன் வாங்கலை?
ம்.
அங்கே இதே போல் பச்சை துண்டை கட்டிக்கிட்டு காரையும் க ஆட்டோவையும் கேங் பேங் பண்ணிட்டு இருப்ப வந்திருப்பாங்கல்ல, அந்த பசங்களை நிப்பாட்டி வச்சு நீங்கள் கேட்டிங்களா? கேட்கல. அப்போ பெண்களை மட்டும் நீங்கள் குறிப்பிட்டு கேட்பதற்கான காரணம் என்னென்னா, அது வந்து ஒரு ஆணாதிக்கத்தனத்தின் உச்சம், ஒரு சாதிவாதத்தின் உச்சம் தான். சரி, அப்போ அந்த ஆண்களையும் சேர்த்து கேட்டிருந்தா நீங்கள் ஒத்துக்குவீங்களா அப்படின்னா அதுவும் தவறு தான்.
இல்லை, அதை தான் கேட்குறேன். இப்போ இந்த வீடியோ வெளிவந்தனால பெண்களையும் கேட்டிருக்காங்கன்னு நம்மளால சொல்ல முடியுது, ஆண்களையும் கேட்கலன்னு நம்மளால எப்படி சொல்ல முடியும்?
கேட்கல, அவங்க எப்போதுமே அப்படி கேட்டது பழக்கம் கிடையாது அவருக்கு.
ஓகே
இது இது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அண்ட் இந்த இடத்துல இருந்தால் நம்ம விமர்சிக்கிறோம். அப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு சத்தியப்பிரமாணம் வாங்குறீங்க, அப்படி ஒரு வேளை அந்த சத்தியப்பிரமாணத்தை மீறி அந்த பெண்கள் செயல்பட்டா நீங்கள் என்ன செய்வீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஓகே
அதை முதல்ல நீங்கள் இந்த குறிப்பிட்ட சாதிக்குள்ளே தான் கல்யாணம் பண்ணணும்னு நிர்ணயிக்க நீங்கள் யார்? முதல்ல உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸை கொடுத்தா? உங்களுக்கு நீங்கள் எதை எதன் அடிப்படையில் உங்கள் வீட்டு பெண்ணாக இருந்தாலுமே நீங்கள் அதை கேட்கக்கூடாது இல்லையா? அவங்களோட இணைய அவங்களுக்கு அவங்க விருப்பத்தின்படி அவங்க வந்து தேர்ந்தெடுத்துட்டு போகிறாங்க, அதை சொல்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படின்ற இடத்துல தான் அவருடைய விமர்சனமாக வந்து ஆரம்பிச்சது. அது அப்பயுமே பலரும் விமர்சிச்சிருந்தாங்க. அதுலேருந்து தான் அந்த புள்ளியிலிருந்து தான் இப்போ இந்த விமர்சனமும் வருது. இப்படியான ஒரு சாதியவாதிக்கு நீங்கள் எப்படி கலைமாமணி கொடுக்கலாம் அப்படிங்கிறது.
ஓகே. இல்லை, இப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்த வீடியோ, ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்த வீடியோ.
ஒரு ரெண்டு வருஷம் ம் ம்
இப்போ அது இன்னும் தொடர்ச்சியாக நடக்குதா? இவர் தொடர்ச்சியாக இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பண்ணிட்டு வராரான்றது நமக்கு தெரியுமா?
ம் ஆமாம். வள்ளி கும்மி அப்படிங்கிறது அவர் பிரகடனப்படுத்துறதே எப்படி வந்து சொல்கிறார் அப்படின்னா, கொங்கு வேளாள கவுண்டர் வீட்டு பெண்கள் இந்த கலையை கற்றுக்கொள்ள வரவும், கொங்கு வேளாள கவுண்டர் வீட்டு பசங்க இதை கற்றுக்க வரவும் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து விளம்பரமே படுத்துறாரு.
ஆ
அப்போ அப்போ அந்த குறிப்பிட்ட சாதிக்கு மட்டும்தான் அதை அவர் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாருன்றாங்க.
ஓகே. இப்போ விளம்பரப்படுத்துறாருன்னா அந்த போஸ்டர் அடிக்கிறது, இந்த மாதிரி இங்கே வள்ளி கும்மி நடத்துகிறோம் வாங்க அப்படின்னு சொல்றது வந்து இந்த ஜாதி பெண்கள் மட்டும் வாங்கன்னு சொல்லி அறிவிக்கிறாரா?
அப்படி அறிவிப்பே அப்படிதான் அவர் பண்றாராம், அப்படிதான் அவர் அறிவிப்பே பண்றாராம். ஈவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த வீடியோ வெளியாகி மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளா இருந்துச்சு.
ஓகே,
அப்போ வந்து அவர் சில குறிப்பிட்ட பிரைவேட் யூடியூப் சேனலுக்கெல்லாம் அவர் வந்து பேட்டி கொடுத்துருந்தார். பேட்டி கொடுக்கும்போது இப்படி நீங்கள் எப்படி நீங்கள் கேட்கலாம் அப்படின்னதுக்கு, நான் இப்படி சத்தியம் கேட்பதால நீங்கள் என்னை வந்து சாதி வெறியன்னு சொல்லுவீங்கன்னா, ஆமாம் நான் சாதி வெறியன் தான் அவரே ஒத்துக்கிறாரு, அவரே கிளைம் பண்ணிக்கிறார் தன்னை.
கிளைம் பண்ணிக்கிறாரு.
அப்போ இப்படியான ஒரு தா தன்னை சாதி வெறியன்னு பொதுவில் கிளைம் பண்ணிக்கக்கூடிய ஒருத்தருக்கு கலைமாமணி கொடுக்கணுமா அப்படிங்கிறதான் நீங்கள் கேள்வி.
சரி, அவரு ஒரு பக்கம் சாதி வெறியரா இருக்கிறாரு, அவரோட மனநிலை எப்படி இருக்கு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வள்ளி கும்மின்றது ஒரு கலை தானே.
ம்
அதை அவர் தொடர்ச்சியா பண்றாரு, அதுக்கு கலைமாமணி தராங்க அப்படின்னு சொல்ற போது அதுக்கு வந்து தரக்கூடாது அப்படின்னு சொல்றது எப்படி ஏத்துக்கிறது?
சரி, இப்போ இதில் ரெண்டு விஷயங்கள் இருக்குன்னு நம்ம பேச வேண்டியது.
ஆ
ஒன்று, வள்ளி கும்மி அப்படிங்கிறது கலை. இன்னும் சில பேர் வந்து என்ன மாதிரியா இதுக்கு வந்து டிஃபெண்ட் பண்ணுறாங்க, முட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா, வள்ளி கும்மி அப்படிங்கிறது அழிஞ்சிட்டு வர ஒரு கலை.
ம் ம்
அந்த கலையை இவர் ஒரு தனிநபராக இருந்து பல்வேறு மாணவ மாணவிகளுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. அதன் அடிப்படையில் ஒரு கலைத்துறையின் வந்து ஒரு கலையை காப்பாற்றாருங்கிற அடிப்படையில் அவருக்கு வந்து கலைமாமணி கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சில பேர் டிஃபெண்ட் பண்ணுறாங்க. சரி, இப்போ ஒரு கலை அது அழிஞ்சிட்டு வர்றதுக்கான காரணம் என்னன்னு நம்ம பார்க்கணும். அது அழிவில் இருக்குது அப்படின்னா அது அழிஞ்சு அப்படிங்கிற காரணத்தை நம்ம பார்க்கணும்ல.
ம் எதனால் அழியுது அப்படின்னு
இப்போ இவங்க இதை குறிப்பிட்ட ஒரு சாதிக்கான கலையாக இவங்களே அதை அடையாளப்படுத்துகிறாங்க. ஒரு குறிப்பிட்ட சாதிக்குள்ளே மட்டுமே அதை சொல்லியும் கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு சாதிக்குள்ள ஒரு ரீஜியனுக்குள்ள அந்த கலை வந்து இருக்குது, அவங்க மட்டும்தான் அதை இது பண்ணிக்கிறாங்க அப்படின்னு இருக்கும்போது அந்த கலை எப்படி பரவலாகும், அந்த கலை எப்படி வளரும்? இப்போ இது எங்கள் சாதிக்கான கலைன்னு அவங்க வந்து அவங்களே தான் ரிசர்வ் பண்ணிக்கிறாங்க. இதை பண்ணுறது யார்? வெளியிலிருந்து யாராவது ஒன்று பண்ணுறாங்களா? இதே K K C Balu தானே பண்ணுறாரு. அப்போ இவங்களே அந்த கலையை வந்து இது எங்கள் சாதிக்கான கலை, எங்கள் ஆட்களுக்கான கலை, எங்கள் கிளைக்கான கலை, எங்கள் கொத்துக்கான கலைன்னு இவங்களே அதை சுருக்கி வச்சுக்கிட்டு அது அழிஞ்சிக்கிட்டு வருது அழிஞ்சிக்கிட்டு வருது அப்படின்னா அது எப்படி அது பரவலாகணும்? இப்போ ஒரு கலையோ மொழியோ அது வந்து அனைத்து மனித த தரப்புக்கும் போனால் மட்டும்தானே அது வந்து எல்லாரும் நுகர்ற ஒரு விஷயமாகவும் அது அப்படி தானே அது அழியாமல் இருக்கும். அப்போ பரவலாக விடாமல் தடுக்கிறது யார்? அது இவங்க தான். அப்போ அதை அழிஞ்சிட்டு வர்றது தான் அவர் தடுக்கிறார் அப்படிங்கிறது ஒரு அபத்தமான வாதம். இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ எது அவர் சத்தியம் கேட்குற அந்த வீடியோ வெளியான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டத்திலேயே அவர் ஒரு சமூகத்தை கிளைம் பண்ணிக்கிறார் இல்லையா, அதே சமூகத்தை சேர்ந்த ஒரு டாக்டர் ஒருத்தர் இவருக்காக ஒரு லெட்டர் ஒன்று எழுதுறாரு. அது வந்து இன்றைக்குமே வந்து அரண்செய் சேனலில் அந்த கடிதத்தை வாய்ஸ் காட்டி ஒரு வாய்ஸ் ஓவர் வீடியோ இன்னமும் இருக்குது.
இது எப்போ நடந்தது?
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே.
ஓகே.
அது இன்னமும் நம்ம தோழர் சதீஷ் செல்லத்துரை இருக்கிறார் இல்லையா, அவருடைய ப்ரொஃபைலை போய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து அந்த வீடியோ அவைலபிளாக இருக்குது.
ம் ஆமாம்.
அதில் அந்த மருத்துவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அன்புக்கினிய K K C Balu அவர்களே அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நியாயமான தர்க்க ரீதியான சில கேள்விகளை முன்வைக்கிறார். அப்படி நிறைய கேள்வி முன்வைக்கிறார், நம்ம பின்னாடி பேசுவோம். அதில் அவர் குறிப்பிட்ட ஒரு சினரியோவை சொல்கிறார். நீங்கள் இப்படித்தான் வந்து வள்ளி கும்மியை எங்கள் ஊருக்கு சொல்லிக் கொடுக்க வந்தீங்க, அப்போ சொல்லிக் கொடுக்க வந்தப்போ நீங்கள் என்ன அறிவிப்பு கொடுத்தீங்க அப்படின்னா, இப்படி கொங்கு வேளாள கவுண்ட அந்த சாதியை சேர்ந்த மாணவர்கள் மட்டும், அதாவது பொண்ணுங்க மட்டும் வந்து கற்றுக்குங்க, பெண்கள்லாம் வாங்க, ஆண்கள்லாம் வாங்க, இப்படி தான் நீங்கள் விளம்பரப்படுத்துனீங்க. அப்பயே எங்கள் ஊரை சார்ந்த முற்போக்காளர்கள் நாங்கள் கண்டித்தோம். என்னன்னு இப்படி ஒரு கலை அப்படிங்கிறது மக்களுக்கானது, அது எல்லாத்துக்கும் பரவலாக போகணும். இப்படி ஒரு குறிப்பிட்ட சாதிக்குள்ளே நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணீங்கன்னா அது வந்து நல்ல விஷயமா இருக்காது, கலை எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டிய விஷயமா இருக்கும். அப்போ நாங்கள் அப்பயே வந்து கண்டித்தோம், நீங்கள் அதுக்கப்புறம் அதை விட்டு போயிட்டீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார். அப்போது இவர் வந்து கலையை வளர்க்கல, அவர் இந்த கலையை பயன்படுத்தி தன்னுடைய சாதியத்தை வந்து சாதி வெறியை அவர் வளர்த்துக்கிறார். இப்போ இவர் எங்கே கலை வளர்க்குறாரு? இப்போ இப்படி அந்த கலையை அவர் பயன்படுத்தி தன்னுடைய சாதி வெறி எண்ணங்களை வந்து அடுத்த தலைமுறை பிள்ளைகள்கிட்ட அவர் கடத்துறாரு. அப்போ இதுக்காக நம்ம விருது கொடுக்கணுமா அப்படின்ற ஒரு யோ ஒரு கேள்வி இருக்குதுல்ல.
ஓகே, இப்போ அவர் சாதியை வளர்க்குறாரு, அவர் மனநிலை சாதியை பின்னணி நோக்கி இருக்கு அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கும்போது, கவர்மெண்ட் ஒரு கலைமாமணி அறிவிக்கின்ற போது இது இது பார்க்க மாட்டாங்களான்னு கேட்குறேன்.
ம்
ஏன்னா இது எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியுதுன்ற மாதிரி தான் நீங்கள் சொல்லும்போது தெரியுது.
ம்
ஒரு கவர்மெண்ட்டுக்கு எப்படி தெரியாமல் போச்சு? ஒரு கலைமாமணி கொடுக்கும்போது ஒரு ஒரு ரிசர்ச் நடந்திருக்கும் இல்லையா, உங்களுக்கு கொடுக்குறோமா வேணாமான்றது. அப்போ இவர் கொடுக்கலான்ற போது அது சரியாக தானே இருக்கும்.
அந்த கேள்வியை தான் இப்போ நம்மளும் கேட்குறோம். இப்போ நீங்கள் இந்த தொண்ணூறு விருதாளர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த பட்டியலை நீங்கள் பார்த்தாலுமே நிறைய வந்து திறமை வாய்ந்த வெவ்வேறு கலை பின்னணியிலிருந்து வந்த தோழர்களாக இருக்கிறாங்க.
ஆ,
இப்போ தவிலிருந்து, நாதஸ்வரம்லேருந்து, இன்னும் குறிப்பாக வந்து இப்போ இந்த விஷயத்தை ஒட்டி இணையத்தில் பார்த்துட்டு இருக்கும்பொழுது தான் இன்னொரு ஒரு செய்தி பார்க்குறேன். கலைவாணன் நினைக்கிறேன் ஒரு தோழரை பற்றி குறிப்பிட்டு போட்டிருந்தாங்க. அவர் வந்து பொம்மலாட்டம் கலைக்காக அவர் கலைமாமணி கொடுக்கப்படுது. அவருடைய அப்போ அவர் யார் என்ன விஷயம்னு தேடி போனதுக்கப்புறம் தான் தெரியுது, அவர் வந்து பெரியாரிய கருத்துக்களை, அண்ணாவின் நாடகங்களை, இப்படி பல்வேறு திராவிட இயக்க தலைவர்களை கூட்டிகிட்டு வந்து அவங்களுடைய கருத்தை வந்து பொம்மலாட்ட நிகழ்ச்சிகளாக நடத்துறது, அவருடைய நிகழ்ச்சிக்கு நிறைய தலைவர்கள் தலைமை தாங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது அண்ணா உட்பட கலைஞர் உட்பட இப்படி பல்வேறு தலைவர்கள் வந்து தலைமை தாங்கி இருக்கிறாங்க. அவர் கடந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷங்களுக்கு மேலாக இந்த மாதிரியான முற்போக்கான கருத்துக்களை இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பொம்மலாட்டம் மூலமாக அவர் வந்து பயணப்பட்டுக்கிட்டே வராரு. இப்போ இவருக்கு நீங்கள் விருது கொடுக்குறீங்க கலைமாமணி, ஏன்னா இது கொடுக்க வேண்டியது. ஏன்னா இந்த சமூகத்தில் இந்த மாதிரியான பிற்போக்குத்தனமான பழமைவாதம் ஒழியணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு நல்ல விஷயத்துக்காக அவர் இந்த மாதிரியான விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு நீங்கள் கலைமாமணி கொடுக்குறீங்க. அதே போல் ஐயா எழுத்தாளர் க திருநாவுக்கரசு அவர்களுக்கும் கலைமாமணி வந்து அறிவிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவர் இந்த திராவிட இயக்க வரலாறு, சு சுயமரியாதை இயக்க வரலாறு, திமுக வரலாறு உள்ளிட்ட ரொம்ப முக்கியமான பல புத்தகங்களை எழுதினவர். அவருக்கும் நீங்கள் வந்து கலைமாமணி கொடுக்குறீங்க. அப்போ இந்த மாதிரியான நபர்களுக்கும் நீங்கள் கொடுக்குறீங்க. அதே போல் கே கே சி பாலுக்கும் கொடுக்குறீங்க அப்படின்னா இது இது எப்படி வந்து எடுத்துக்கிறது?
எப்படி ஒப்பிட்டு பார்க்குறதுன்னு கேட்குறீங்க?
எப்படி? ஆமாம், இது ஒப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப அபத்தமாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பெரியாரிய சிந்தனை பேசுகிற நபருக்கும் வந்து கலைமாமணி கொடுக்குறீங்க, இப்படி சாதியவாத எண்ணம் கொண்டவருக்கும் கொடுக்குறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் வந்து இவர்கள் என்னவா நீங்கள் கன்சிடர் பண்ணுறீங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்லை. இப்போ அதை தான் நம்ம கேட்குறோம். அப்போ நீங்கள் இதை எப்படி கன்சிடர் பண்ணீங்க, யார் இது வந்து ஒப்புதல் கொடுத்தா, யார் இவங்களை வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்கிறதுலாம் புரியாத விஷயமா இருக்குது.
இல்லை, இது சிஎம்மோட பார்வைக்கு போயிருக்கும்னு சொல்ல வரீங்களா, இல்லை போகாமல் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
இல்லை, அது என்னங்கிறது நமக்கு முழுசாக தெரியல. ஏன்னா இது வந்து தமிழ் கலை இலக்கிய மன்றம் சார்பாக இதை அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ஒரு ஒப்புதலோடு பண்ணுறாங்களா இல்லையாங்கிறது தெரியலை. ஆனால் ஒருவேளை அது அது எப்படி வராமல் போகுதுன்னு நமக்கு புரியல. ஒருவேளை அப்படி வராமல் போயிருந்து அப்படின்னா இதை கண்டிப்பாக கன்சிடர் பண்ணணும். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ சமீபத்தில் இந்த ஒரு ஒன்றரை மாதத்துக்குள்ளே நம்ம அடுத்தடுத்த ஆணவ கொலை குறித்தான விஷயங்களை நம்ம தொடர்ந்து செய்திகளை கேட்டு வந்துக்கிட்டே இருக்கோம். கவின் ஆணவ கொலையிலிருந்து இப்போ சமீபத்தில் மயிலாடுதுறையில் டைஃபைன் துணைத் தலைவரோட ஆணவ கொலையிலிருந்து இப்படி தொடர்ந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. வேறு வேறு சமூகங்கள் காதலிக்கிறாங்க, கல்யாணம் பண்ண இருக்கிறாங்கன்னு ஆணவ கொலை நடக்கிறது, சொந்த சமூகத்துக்குள்ளேயே நடக்கிறதுன்னு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இப்படி இருக்க சூழ்நிலை ஒரு புறம் வந்து கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களே பெரியாரிய திராவிட இயக்கம் பொதுவுடைமை இயக்கத்திலிருந்தே ஆணவ ப-, படுகொலைக்கு தனி சட்டம் சிறப்பு சட்டம் வேணுங்கிற கோரிக்கையும் முன் வச்சிருக்கிறாங்க. தலைவர் எழுச்சி தமிழர் உள்ளிட்டவர்கள் வந்து நேர்லேயே சிஎம் பார்த்து இதெல்லாம் பேசிட்டு வந்திருக்காதான் சொல்றாங்க. இப்போ இது ஒரு புறம் போய்கிட்டு இருக்கிறப்ப இப்படியான செய்திகள் தொடர்ந்து நிகழ்ந்துட்டு இருக்கிறப்ப இப்படி ஒரு இந்த சாதிக்குள்ள தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சத்தியமாங்க ஒரு நபருக்கு நீங்க கலைமாமணி கொடுக்குறீங்க அப்படின்னா இப்போ அவர் என்கரேஜ் பண்ற மாதிரியா, நீங்க அவரை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா, அவருக்கு ரெகனைஸ் பண்றீங்களான்னு ஒரு கேள்வி வருதுல்ல. இப்போ நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஒரு டாக்டர் வந்து அவர்கிட்ட வந்து சில கேள்விகள் எழுப்பியிருந்தார் அப்படின்னு. அவர் அந்த லெட்டரில் பல்வேறு விஷயங்களை வந்து அவர் பதிவு பண்றாரு. இப்போ நீங்க கேகேசி அப்படின்ற பேர்ல அவர் வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் நிறுவனம் நடத்திட்டு இருக்காராம். அந்த நிறுவனத்துல குறிப்பிட்ட கவுண்டர் சமுதாயத்தினரை மட்டும் நீங்க வந்து வேலைக்கு வச்சுக்கிறீங்களா? இப்போ அப்படி இல்லையே, எல்லா சமூகத்தை சார்ந்தவங்க தானே உங்கள்கிட்ட பணிபுரிகிறாங்க. அதே போல் உங்கள்கிட்ட லோடு ஏற்றி இறக்குற ஆட்கள்ல இருந்து, லோடு கொடுக்குறவங்கலேருந்து, லோடை பெற்றுக்கிறவங்கலேருந்து எல்லாருமே கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்களா? அப்படி இல்லையே,
இல்லை, அப்படி ஒரு நிறுவனத்தை நடத்த முடியாது.
அப்படி எங்க முடியாது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது நீங்க அதுவும் இல்லாமல் ஒரு கட்சியின் பொருளாளராக இருக்கிறீங்க, கொங்கு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொருளாளராக இருக்கிறாரு. அதையும் தாண்டி வந்து பெருந்துறை தொகுதியில் சட்டமன்ற தொகுதியில் போன எலெக்ஷன்ல நின்று தோல்வியும் அடைகிறார். அப்போ நீங்கள் போய் எலெக்ஷனில் போய் நின்னீங்கல்ல, எலெக்ஷனில் நின்னப்ப கவுண்டர் சமுதாய மக்கள் மட்டும் எனக்கு ஓட்டு போடுங்க நான் கேட்டிருப்பீங்க இல்லையே, எல்லா மக்களும் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு தான் நீங்கள் கேட்டீங்க. அப்போ அப்பெல்லாம் வராத அந்த சாதியம் உங்களுக்கு இந்த கலையில் மட்டும் இப்படி ஒரு கல்யாணத்தில் மட்டும் எப்படி வருது அப்படின்ற கேள்வி அவர் முன் வச்சிருந்தார். இப்போ இந்த இதெல்லாம் முக்கியமான கேள்வியாக படுது இல்லை, இதெல்லாம் தான் நம்ம அவர்கிட்ட கேட்குறோம். ஆனால் அவர் வந்து தன்னை சாதியவாதின்னு தான் நான் வந்து பிரகடனப்படுத்திக்குவேன், நான் சாதியவாதி தான்ற இடத்துலயே நிற்கிறாரு. இப்படி அறிவித்த ஒருத்தரை வந்து எப்படி இந்த அரசு ரெகனைஸ் பண்ணலாம்? ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, தொடர்ந்து சமூக நீதி நாள்னு அறிவிக்கப்பட்டதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து சமூக நீதி நாள் உறுதிமொழி ஒன்று வந்து டிராஃப்ட் பண்ணதாக இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை வந்து முன்னெடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அனைத்து சாதி அர்ச்சகர்லேருந்து எல்லாத்தையும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இப்படி உள்ள ஒரு சூழலில் நீங்கள் வந்து இப்படியான ஒரு சாதியவாதிக்கு வந்து இப்படி கலைமாமணி போன்ற விருதை கொடுத்து நீங்கள் அங்கீகரிக்கிறது வந்து இன்னொரு படி மேலே போய் சொல்லணும்னா அது கலைமாமணி விருதுக்கு வந்து இழுக்குங்கிற அளவுக்கு தான் நம்ம பேச வேண்டியது இருக்குது. யோசிச்சு பாருங்க, இப்போ இயேசுதாஸ் உள்ளிட்டவர்கள்லேருந்து இப்போ நீங்கள் குறிப்பிட்ட எஸ் ஜே சூர்யா இவர்கள்லேருந்து நாடக கலைஞர்கள்லேருந்து ஏகப்பட்ட திறமை வாய்ந்த நபர்களுக்கு கலைஞர்களுக்கு நீங்கள் அதை கொடுக்குறீங்க. அவரோட சேர்ந்து இவரையும் நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க. ஏன்னா அவர் முழுக்க முழுக்க வந்து அந்த கலையை சாதியத்தை வளர்க்குறதுக்காக மட்டுமே, அந்த சாதி இருக்கிறதுக்காக மட்டுமே அவர் பயன்படுத்திட்டு இருக்காரு. அப்படி இருக்கிற ஒரு நபருக்கு நீங்கள் எப்படி கொடுப்பீங்க? அப்போ அப்படி கொடுக்கறதா இருந்தால் நீங்கள் இன்னும் ஒன்று இப்படி பண்ணிடுங்க, சிறந்த திரைப்பட தயாரிப்பாளருக்கு வந்து ஏஎம் சௌத்ரிக்கு கொடுத்துருங்க. இந்த சௌத்ரி தேவர்னு ஒருத்தர் வந்து வீடியோ போட்டுட்டு இருப்பார்ல, ஏன்னா ஏன்னா அவரும் இதே வேலையை தான் பார்க்குறாரு. அவரு நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, அவரோட ப்ரொஃபைலில் எங்கேயா திருவிழாவுக்கு வந்து அவர் பேச கூப்பிட்றாங்க. அவர் அங்கே போய் நின்றுக்கிட்டு, எப்பா இங்கே நம்ம வீட்டு பொண்ணுங்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறீங்க, நீங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம சமுதாயத்தெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாரு. அதே போல் பசங்களாக இருக்கிறீங்க, நீங்களும் அதை பார்த்து கரெக்டாக நடந்துங்கப்பா அப்படின்னு அவருக்கு அவங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. அப்போ அவருக்கு கொடுத்துட்டு போயிருங்க.
இல்லை, இப்படி எல்லாரும் கொடுத்துட முடியாது இல்லையா? கிரைட்டேரியான்னு ஒன்று இருக்குல்ல ஒரு அவார்டுக்கு.
அப்போ இப்போ K K C Balu நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது அந்த கிரைட்டீரியா எங்கே போச்சுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ இவரு கொடுக்கணும் அவருக்கு கொடுத்துருங்க. நம்ம இவர் ஹரிநாடார் இருந்தார்ல, அவருக்கு கொடுத்துருங்க. அவருக்கு வந்து ஒரு சிறந்த சமூக செயற்பாட்டாளர்னு அவருக்கு கொடுத்துருங்க. ஏன்னா அவரு இதே போல கருத்து தான் பேசிட்டு இருக்காரு. கவின் ஆணவ படுகொலை வரைக்கும் அவர் என்ன பேசினாரு, அவர் என்ன பேசியிருந்தார், இந்த மாதிரி வந்து நடந்து வச்சு இப்போ அந்த பையனுக்கு அதெல்லாம் தான் அவர் பேசுறாரு.
அந்த கொலைக்கு ஆதரவாக தான் அவர் பேசியிருந்தார்
அப்போ அவரையும் கூப்பிட்டு கொடுத்துருங்க. நம்ம இவர் கோகுல்ராஜ் கொலை வழக்கில் வந்து கொலை குற்றவாளி இப்போ சிறையில் இருக்கிறாரு யுவராஜ், அவருக்கும் கொடுத்துருங்க.
யுவராஜ்.
அவருக்கு ஒரு சிறந்த சமூக செயற்பாட்டாளர் க கருதி நாங்கள் வந்து கலைமாமணி கொடுக்குறோம், கொடுக்க கொடுத்தா நல்லா இருக்குமா இது?
இதுவும் இதுவும் ஒன்றுன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க.
அப்போ அப்படிதான் இருக்கு. அப்போ K K C பாலுவையும் நீங்கள் நீங்கள் திருநாவுக்கரசு அவர்களுக்கும் கலைவாணன் அவர்களுக்கும் கொடுக்குற அதே கலைமாமணியை நீங்கள் K K C பாலுக்கும் கொடுப்பீங்க அப்படின்னா அப்போ K K C பாலுவுக்கு கொடுக்கறத அவருக்கும் சேர்த்து கொடுத்துருங்க. அப்போ இது எந்த வகையிலுமே இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு வந்து இதை வந்து என்னங்கிறத பார்த்துட்டு இது வித்ட்ரா பண்ணணும். இதை தான் வந்து விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு அவர்களும் அதான் பதிவு பண்ணியிருக்காரு.
அவர் ட்வீட் போட்டிருந்தார்.
ஆமாம், அவரும் அதான் பதிவு போட்டிருக்காரு. இது ரொம்ப அதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்னாரு. உண்மையிலுமே நமக்கு அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா தொடர்ந்து நம்ம வந்து சமூகத்தில் இந்த சாதிய இறுக்கத்தை உடைக்கணுங்கிறதுக்காக பல்வேறு திட்டங்கள் வந்து அரசு கொண்டு வந்துட்டு இருக்குது. அப்படி இருக்க சூழ்நிலையில வந்து இப்படியான ஒரு ஆளை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணுறதோ ரெகனைஸ் பண்ணுறதோ வந்து சரியான விஷயம் கிடையாது. இது மட்டும் கிடையாது, தோழர் ஆதவன் தீட்சண்யா உள்ளிட்ட பல்வேறு முக்கியமான செயற்பாட்டாளர்கள், தலைவர்கள் வந்து இதை வந்து கண்டிச்சிருக்கிறாங்க. இதை கண்டிப்பாக திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதை திரும்ப பெறணும். இவருக்கு வந்து கலைமாமணி கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து இவரை வேணால் பெருமைப்படுத்துறதா இருக்கும், கலைமாமணி விருதை வந்து சிறுமைப்படுத்துறதா தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி பார்ப்போம் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்க, இது திருப்பி வாங்குறாங்களா இல்லை அறிவிச்ச அறிவிச்சதான்னு சொல்கிறாங்களான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல்வேறு விஷயங்களுக்கு தெளிவான பதில் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.